பெண் காவல்துறையினர் குறித்து savukku shankar சர்ச்சைக்குரிய வகையில் பேட்டியளித்த போது அந்த பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் நிறுவனமும் தற்போது வழக்கில் சிக்கியிருக்காங்க. இந்த நிலையில் ரெட்பிக்ஸ் நிறுவனம் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இது குறித்து மன்னிப்பு கூறி கோரிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, savukku shankar பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சில் ரெட்பிக்ஸுக்கு உடன்பாடு இல்லை, அது ரெட்பிக்ஸின் கருத்தும் இல்லை. இருப்பினும் அந்த காணொலியால் காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் வருத்தம் அடைந்திருப்பதனால் ரெட்பிக்ஸ் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றது. கடந்த 30/4/2024 அன்று "Why Savukku Media is Targeted" என்ற தலைப்பில் நமது ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் ஆசிரியர் felix gerald சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தார். அந்த நேர்காணலில் தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் குறித்து savukku shankar பேசிய சர்ச்சைக்குரிய கருத்து சவுக்கு சங்கரின் கருத்துதானே தவிர ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் கருத்து அல்ல. பெண்களின் மாண்பையும் சுயமரியாதையையும் மிக உயர்வாக ரெட்பிக்ஸ் ஊடகம் கருதுகிறது. savukku shankar பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து காவல்துறையில் பணியாற்றும் பெண்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அந்த காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் மனம் திறந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றது. சர்ச்சைக்குரிய அந்த காணொலி வழக்கு நிலுவையில் உள்ளதாலும் காவல்துறை விசாரணைக்கு தேவைப்படுவதனாலும் வேறு யாரும் பார்க்காத வண்ணம் பிரைவேட் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில கூறியிருக்காங்க.